இந்த வாரம் வழக்கம் போல் முதலிடத்தை பிடித்துள்ளது singapennay சீரியல். இந்த சீரியலானது பதினொன்று புள்ளி அறுபத்தி நாலு டிஆர்பி புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது எதிர்நீச்சல் தொடர், பத்து புள்ளி அறுபத்தி எட்டு டிஆர்பி புள்ளிகளை கைப்பற்றியுள்ளது. மூன்றாவது இடத்தில் பத்து புள்ளி ஐம்பது டிஆர்பி புள்ளிகளுடன் உள்ளது kayal சீரியல். இதனைத் தொடர்ந்து நான்காவது இடத்தை கைப்பற்றியுள்ளது வானத்தை போல சீரியல். இந்த தொடரானது ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து டிஆர்பி புள்ளிகளை கைப்பற்றியுள்ளது. கடந்த வாரம் கடைசி இடத்தில் இருந்த iniya தொடர் இந்த வாரம் எட்டு புள்ளி தொண்ணூறு டிஆர்பி புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இதனையடுத்து டாப் ஃபைவ் பட்டியலில் இடம் பிடித்து வந்த sundari தொடர் மிகவும் பின்தங்கி தற்பொழுது எட்டு புள்ளி இருபத்தி மூணு டிஆர்பி புள்ளிகளுடன் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த வாரம் டிஆர்பியில் ஐந்தாவது இடத்திலிருந்த vijay tv தொடரான சிறகடிக்கும் ஆசை சீரியல் தற்பொழுது ஏழு புள்ளி எண்பத்தி மூணு டிஆர்பி புள்ளிகளுடன் ஏழாவது இடத்தை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து எட்டாவது இடத்தில் பெண்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் சீரியலாக ஒளிபரப்பாகி வரும் bhagyalakshmi தொடர் ஏழு புள்ளி எட்டு டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது இடத்தில் vijay tv தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் Pandiyan store season two தொடர் உள்ளது. இந்த சீரியல் ஆறு புள்ளி முப்பத்தி எட்டு டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.